ஆண்டுகளாகவே தொடர்ந்து போராட்டங்கள் செய்து வருகிறோம். அவ்வகையில் இந்த வருடம் தொடர்ச்சியான போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், வாயிற் கூட்டங்கள் நடத்தி போராட்டங்களை கடுமையாக செய்தும் எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான எந்த விதமான சாதகமான ஒரு செயல்களும் செய்யாத நிலையில் கடந்த 25/7/2024 அன்று சட்டமன்ற முற்றுகை போராட்டம் செய்வதென அறிவித்து போராட்டத்திற்காகவும் நாங்கள் அனைவரும் கூடியிருந்தோம். அன்று நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மட்டத்தில் எதிர்க்கட்சி சட்டமன்ற தலைவர் சிவா அவர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களது கோரிக்கைகள் நியாயமானது, அவற்றை நிறைவேற்றுவதற்காக மற்ற அரசு செயலர், குறிப்பாக நிதி செயலர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எந்தெந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன், ஆகவே போராட்டத்தை கைவிடும்படி கேட்டுக்கொண்டார். எனவே அன்று போராட்டம் கூடியிருந்த இடத்தில் நாங்கள் நமக்கு இந்த சட்டமன்ற பட்ஜெட் கூட்ட தொடரில் சாதகமான பதில்கள் வரும் என்று எதிர்பார்ப்போம். அவ்வாறு வராத வகையில் அடுத்த 19/8/2024 அன்று மீண்டும் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் செய்வது என்று அறிவித்து அன்றைய போராட்டம் கைவிடப்பட்டது. அதுபோலவே 19/8 அன்று இயக்குனர் அலுவலகத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் செய்தோம். செய்துவிட்டு வரக்கூடிய 27/8/2024 அன்று சட்டமன்ற முற்றுகை போராட்டம் செய்வோம் என்று ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டோம். ஆனால் எங்களது துறை செயலர் அவர்கள் மட்டத்தில் நடந்த பேச்சுவார்த்தை 23ஆம் தேதி நடந்த பேச்சுவார்த்தையில் உங்களது கோரிக்கைகள் குறித்து எந்தெந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியும், அதற்கு பொருளாதார தேவை, அதாவது நிதி எவ்வளவு தேவைப்படும் என்பதை நிதி செயலர் அவர்களுடன் அணுகி ஆலோசனையை கேட்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும், அது எந்த கால இடைவெளியில் நிறைவேற்றப்படும் என்பதை உங்களுக்கு நான் முடிவாக தெரிவித்து விடுகிறேன்.